நாம் தமிழர் கட்சியினாலேயே அனைத்து தரப்பினருக்கும் பொற்கால ஆட்சியை தர முடியும். ஏன், எப்படி, இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நமது தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவரும் நமது காணொளிகளை பின்பற்றி வாருங்கள், சப்ஸ்கிரைபுகளை அதிகப்படுத்துங்கள் என்று கூறிக்கொண்டு, நிச்சயமாக செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரிவினருக்கும் மிகச்சிறந்த ஆட்சியை தர முடியும். அந்த ஆட்சி பொற்கால ஆட்சியாக நிச்சயமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஏனென்றால் சாராயமற்ற தூய்மையான தேசத்தை செந்தமிழன் சீமான் அவர்கள் படைக்கின்றேன் என்று உறுதியளித்துள்ளார். அது மட்டுமில்லாது தொடர்ச்சியாக மக்களிடத்தில் எந்த விடயங்கள் மிகவும் மோசமாக இருக்கின்றதோ, அதாவது வேலையின்மை, தூய குடிநீரின்மை, தூய மருத்துவமின்மை போன்றவற்றையெல்லாம் தலை சிறந்த ஒன்றாக மாற்றி அமைக்க செந்தமிழன் சீமான் அவர்கள் திட்டமிட்டு இருக்கின்றார். மேலும் மதம் சார்புடைய சாதியம் சார்புடைய ஆட்சி இங்கே நடக்காது என்பதற்கு செந்தமிழன் சீமானின் தலைமையே ஒரு எடுத்துக்காட்டு. தொடர்ச்சியாக எந்த ஒரு விடயத்திற்கும் செந்தமிழன் சீமான் அவர்கள் குரல் கொடுக்காமல் இருந்ததே இல்லை. அது இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், இந்துக்களாக இருக்கட்டும், கிறிஸ்துவர்களாக இருக்கட்டும், இன்னும் தமிழில் இருக்கக்கூடிய பிற பிரிவினர்களாக இருக்கட்டும், யாவருக்கும் எந்த பிரச்சனை என்றாலும் முதலில் முதல் ஆளாக குரல் கொடுப்பவர் செந்தமிழன் சீமான் தான். இது மட்டும் அல்லாது எதிர்த்தரப்பில் இருப்பவர்களுக்கு கூட ஒரு அநீதி இழைக்கப்படும் பொழுது அவர்கள் எதிர்த்தரப்பில் இருப்பவர்கள் என்று கூட பார்க்காமல் அவருக்கும் குரல் கொடுப்பவர் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அரசியல் களத்தில் நாகரிகமான அரசியல் செய்பவர் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். எனவேதான் அவர் தலைமை எப்படி இருக்கின்றதோ அது போன்று நாளைய தமிழ்நாட்டின் அரசியலும் இருக்கும், நாளைய தமிழ்நாட்டின் நாம் தமிழர் கட்சியின் ஆளுமையும் இருக்கும். தூய குடிநீர் அனைவருக்கும் இலவசம், கல்வி என்பது ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை அனைவருக்கும் இலவசம். மேலும் தமிழ்நாடு முழுவதும் மிக தெளிவானதொரு சாலை வசதியுடன் கூடிய போக்குவரத்தை செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவிப்பார். அது மட்டுமல்லாது எல்லோரும் நகரத்தில் சென்று குமிவதை தடுக்க கிராமந்தோறும் உங்கள் இல்லங்களுக்கு அருகாமையிலேயே நீங்கள் உழைக்கக்கூடியவற்றை எல்லாவற்றையும் கொண்டு வந்து தந்து விடுவார். மேலும் விவசாயத்தை அரசு வேலையாக மாற்றி விடுவார். அது மட்டுமல்லாமல் பணம், லஞ்சம், ஊழல், பசி, பட்டினி அற்ற ஒரு தூய தமிழ் தேசியத்தை தமிழ்நாட்டை படைத்து செந்தமிழன் சீமான் மக்களுக்கு தருவார் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நிச்சயமாக செந்தமிழன் சீமானால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இது போன்றதொரு நிலையை கொண்டு வர முடியும். இன்னும் இருக்கக்கூடிய பிற கட்சிகள் எல்லாம் வரும் போகும், ஆனால் மக்களுக்கு நன்மை செய்வார்களா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். நிச்சயமாக செந்தமிழன் சீமான் தங்களிடம் இருக்கும் திட்டங்களை தொடர்ச்சியாக மக்களுக்கு எடுத்து கூறி முப்பத்தி ஆறு லட்ச வாக்குகளை பெற்றிருக்கின்றார். திட்டங்களை கேட்கும் பொழுது எவ்வளவு நிச்சயமாக இது முடியும் என்று எண்ணம் தோன்றுகின்றதோ அதுபோன்றுதான் அவர் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக அந்த திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றப்படும் என்பதை உறுதியுடன் கூற முடியும். அந்த அளவிற்கு நாம் தமிழர் கட்சியில் வீரியமிக்க இளைஞர்களும் அறிவுமிக்க இளைஞர்களும் கல்வியாளர்களும் இன்னும் படித்த பட்டதாரிகளும் அதிகம் அதிகமான மக்களை நேசிக்கக்கூடிய பண்பாளர்களும் தமிழ் தேசிகர்களும் நாம் தமிழர் கட்சியில் அதிகம். தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களுக்காகவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கான வேலைவாய்ப்புக்காகவும் தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் இறங்கி போராடக்கூடிய ஒரு கட்சி என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் இல்லாத பொழுது இவ்வளவு வேலைகளை தமிழர்களுக்காக செய்கிறது என்றால் ஆட்சியை நிச்சயமாக அடைந்தால் தமிழர்களுக்காக மட்டும் இந்த தமிழ்நாட்டில் மாபெரும் ஆட்சி நடக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மீண்டும் நல்லதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். தமிழ் தலைவர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர்.